இல்லை இல்லை, இவனுக்கு வந்து ஆதரவாக வந்து bjp மட்டும்தான் செயல்படுதா இல்லை வந்து பூவை மூர்த்தியார் டீம் செயல்படுதா அப்படின்றத.
ஒரே நிமிஷம் தம்பி.
என்ன வணக்கம் சொல்லுவேண்ணே.
சும்மா தான் காலையில் ஃபோன் போட்டேன். மாவட்டம் மண்டலம் என்ன செய்யறாப்புல?
மண்டலம் இந்த தூத்துக்குடியில போயிட்டு இருக்காரு.
அப்படியா?
ஆ
சரி, இப்போ கொஞ்ச நாள் ஒரு சமூக வலைத்தளங்களில் பாரதி கண்ணன் ஒருத்தர் ரொம்ப தலைவர் அவதூறாக பேசிகிட்டு இருக்கானே.
ஆமாம், அது எனக்கு யாருக்குமே 2 பேரும் அனுப்பி விட்டாங்க.
சரி,
நீங்களும் அனுப்பி விட்டுருந்தீங்களா?
நானும் அனுப்பி விட்டுருந்தேன். ஆமாம்,
ஏற்கனவே எனக்கு ஸ்க்ரீன்ஷாட்டோட 2 பேரும் அனுப்பி விட்டாங்க.
சரி,
அவங்க ஏற்கனவே வச்சு எழுதிட்டு இருக்காங்க. நம்மளும் இப்போ அந்த நம்பருக்கு ட்ரை பண்ண எடுக்கல.
அது எடுக்க மாட்டான். இப்போ ஏதோ நம்ம
இப்போ அவனுக்கு இப்போ நெகட்டிவ் எந்த ஒரு
அவன் வந்து ஊர் வந்து தாராபுரம்ன்றான்.
தாராபுரம்
தாராபுரங்க அவனை நீ பார்த்துடலாம், அவன் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது.
ஆமாம் 3. ஆ
ஏதாச்சும் கேஸ் கீஸு கொடுக்க வாய்ப்பு இருக்கா? மற்றவங்ககிட்ட கேட்டால் தான் தெரியும்.
ஆமாம், அதை என்கிட்ட சொன்னாங்க. ஒன்றும் இல்லை, அதான் அவங்க கொடுத்தாலும் செட் ஆகும். அங்கங்கே கொடுத்தா அவங்க உள்ள நம்ம கேஸ் கொடுக்குற வேலையாக தான் வைக்காங்க.
இல்லை, நம்ம வேற என்ன பண்ணுறது, அவன் நேரில் அவங்க அப்படி தான் இருக்கிறானுங்க.
சிக்கனாலும் அடித்து மண்டை உடச்சிடலாம்.
அவங்க டைம் இது பண்ண அவன் ஃபியூச்சரில் வந்து நான் annamalai மாதிரி ஆகணும் அப்படிங்க.
ம் ஆ இந்த இப்போ
அவன் அதுக்கு ஐடியா பண்ணிக்கிட்டே இருக்கான். அவனை வந்து கட்சியில் சேர்க்க மாட்டாங்க, கட்சிக்கு ஆக மாட்டான். அப்போ இப்படி ஒரு கேஸ் ஆச்சு ஏதாச்சும் ஒரு இது பண்ணால் நம்ம எல்லாரும் மனசுலையும் இடம் பிடிச்சிடலான்னு ஐடியா பண்ணி பேசுகிறான்.
ம்
அதுக்கு அவனை இது பண்ணு. சரி பார்ப்போம், நேரில் போய் பார்ப்போம். அவன் லைனில் தான் இருக்கான் இப்போ. பார்ட்டி லைனில் தான் இருக்கான்.
அப்படியா? அந்த வாட்ஸ்அப் இதை எனக்கு அனுப்பிவிடுங்க.
எப்பா ஏன்டா நீங்களாம் ஒரு ஆம்பளையா இல்ல பொண்ணுங்களான்னு தெரியலையே.
வாட்ஸ்அப் பேசி கொடுக்குறதா பேசி.
ஒண்ணு கேஸ் போடுறான்ட்டேன், கேஸும் கொடுக்க மாட்டேங்கிற, நேர்ல வரானா நேர்ல வர மாட்டேன்றீங்க.
Hello hello
உங்களுக்கு ஐடியாலஜியும் ஒண்ணும் கிடையாது, சரியா? நான் bjpல என்ன பொறுப்புல இருந்தேன்னு first பாரு.
Bharathi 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 hello hello Bharathi, உன்னை வந்து நேரில் பார்க்குறதுக்கு வந்து இது பாலை பட்டாபிராம் தெரியுமா?
ஏன் உங்களுக்கு அறிவுன்னு வந்து இருந்துச்சுன்னா இப்போன்னு சொல்றேனே. ம். ஆ. ம்.
இவர் வளரும் தமிழன் கட்சியிலேருந்து பாக்ஸர் ஆகாசுண்டு இன்ஸ்டாகிராமில் டைப்பிங் பண்ணிப்பாரு, அவர் வருவாப்புல.
ம்.
சரியா?
சரி வரட்டும்.
ஆ வரட்டும் தம்பி, இருப்பா, உனக்கு இருக்கு, இரு, உன்னை விட மாட்டோம் தம்பி.
சரி இருக்கட்டும், விடாதீங்க, கட்டி பிடிச்சி வச்சுக்கோ.
தம்பி உன்னோட தெனாவட்டுலாம் இங்கே வச்சுக்கிறாத தம்பி, சரியா?
ம். சரி. ம்.
நீ இரு. கவின் படுகொலை நடந்துச்சு, நீ என்ன பண்ண? நீ என்ன ஒன்று குடிச்சிட்டு மல்லாந்து கிடந்தியா?
கவின் படுகொலை பத்தி என்ன பேசியிருப்பேன்னு பாரு.
திருநெல்வேலியில கவின் படுகொலை நடந்துச்சுடா, நீ என்னடா பண்ண?
கவின் படுகொலை பத்தி என்ன பேசியிருப்பேன்னு பாரு, சரியா?
என்ன பேசியிருக்க?
இப்ப அதே மாதிரி நிலக்கோட்டையில படுகொலை நடந்துச்சு தெரியுமா?
களத்துல வந்திருக்கியா? களத்துல வந்திருக்கியா? சரி, அதை விட ஸ்ரீமதிக்கு என்ன பண்ண? ஸ்ரீமதி விழுப்புரம் கள்ளக்குறிச்சிக்கு என்ன பண்ண?
ஸ்ரீமதிக்கு annamalai அண்ணா என்ன பேசியிருப்பாருன்னு பாரு, சரியா?
ஏய் நீ என்ன?
இதே லூசாடா நீங்க. ஒரே நிமிஷம் இரு, ஒரே நிமிஷம் இரு. நீ என்ன பண்ண, நீ என்ன பண்ணன்னா, நீங்க என்ன பைத்தியமாடா நீ?
ம் டேய், நாங்க பைத்தியமா?
ஒவ்வொருத்தருக்கு நான் வந்து என் மாவட்டத்துல நல்லா பண்ணிருக்கேன்னு கூப்பிட்டு கேட்டுப்பாரு.
நாங்க பைத்தியமாடா?
நீ இதே நீங்க ஒன்னா நம்பர் லூசுங்கடா. ஏன்டா ஏன்டா இப்போ உன்னால விவாதத்துக்கு வர முடியல, நேர்ல வந்து பேசவும் முடியல, என் மேல கேஸ் போடவும் முடியல.
ஆனா நான் நேர்ல அட்ரஸ் சொல்றா தம்பி, அட்ரஸ் சொல்றா, அட்ரஸ் சொல்லு, அட்ரஸ் சொல்லு.
டேய் இந்த லூசு கிட்ட தானே நேற்று சொன்னேன். இந்த லூசு கிட்ட ஒரு லூசு லைன்ல இருக்கான் பாரு, அவங்க லொகேஷன் அனுப்பிச்சு விட்டேன். அந்த லூசு கிட்ட லைவ் லொகேஷன் அனுப்பிச்சு விட்டுருக்கேன்.
அட லூசு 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 டேய் பாரதி லூசு லூசு டேய்
அவன் ஏன் கூட சொல்றான்,
டேய், ஆ
லூசு டேய் பாரதி லூசு, லூஸ்
அவனை கனவுல தூங்க முடியல.
ம் ம்
ஆயிராத, லூஸ் ஆயிராத, லூஸ் ஆயிராத. உன்னை வந்து Sathi Bhagyaraj team, Pasupathi Pandian team, John Pandian டீமுக்கெல்லாம் உன்னோட அநாகரிகமான பேச்செல்லாம் அனுப்பிச்சாச்சு சரியா?
ம் ம் ஓகே ஓகே.
பூவை மூர்த்தியாரே இப்போ பார்க்க போறேன், பூந்தமல்லிக்கு பார்க்க போறேன்.
ம் பாரு.
இரு, உனக்கு இருக்கு, இருடி, உனக்கு இருக்கு, இரு, உனக்கு இருக்கு, இரு
ம் பாருங்க, தாராளமா பாருங்க. இருக்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும். அதான் அட்ரஸ் அனுப்பிச்சாச்சு, லொகேஷன் அனுப்பிச்சாச்சு, ஃபோன் நம்பர் கொடுத்தாச்சு, எல்லாமே கொடுத்தாச்சு, கேஸ் கொடுக்க சொல்லியாச்சு, நேர்ல வந்து விவாதம் பண்றியான்னு கேட்டாச்சு.
இருடி தம்பி, இருக்கு
எதனாலும் உட்காந்து போன்ல போட்டு பேசுறதுதான் உங்களுக்கு திராணி இருக்கு. தயவு செஞ்சு ஒரு தடவை ஃபோன் பண்ணாத, சரியா?
தம்பி. உன்னை நேரடியா விவாதம் பண்றதுக்கு ஒரு டீம் வருது தம்பி. ஒரு டீம் மட்டும் கிடையாது, ஒரு நபர் மட்டும்தான் உன்னை விசாரிக்க போறேன்
ஓ, அப்ப கூட ஒரு டீம் தான் வரும், தனியா அவனால வர முடியாதுல்ல. இப்போ மட்டும் போன வைங்கடா.
தம்பி.